ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எக்கு சேமியா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். சேமியா பிரியாணி மாதிரியே இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் அரிஞ்சு வந்து வெங்காயத்தை நான் சேர்த்த போகிறதில்ல, வெங்காயம் வந்து நான் அரைச்சி தான் சேர்த்த போகிறேன். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தி பாருங்கள். பசங்க வந்து சேமியா இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடும்போது வெங்காயத்தை தனித்தனியாக ஒதுக்கி வைப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்த்திக்கிட்டிங்கன்னா ரொம்பவே எதுவுமே தெரியாது, கண்ணை மூடிட்டு சாப்பிட்ருவாங்க. இப்போ ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. அதுலேயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதே போல் தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி அளவுக்கு நான் அரைச்சி தான் சேர்த்திருக்கேன், நான் அரிஞ்சு சேர்த்தலை. இந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி சேர்த்தி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சேமியா. இதில் வந்து நான் கரம் மசாலா தூள் வந்து பிரியாணி மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. எந்த ரெசிபியாக இருந்தாலும் நீங்கள் இந்த மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா உங்களுடைய சமையலை ரொம்ப சூப்பராக தூக்கி கொடுக்கும் டேஸ்ட்டில். அப்போ இதற்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதை சேமியா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாம். அப்புறம் இதற்கு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து பாருங்கள் ட்ரை ஆகிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் நாம் வந்து தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றி இதே மாதிரி தண்ணி கொதி வர ஸ்டேஜில் நான் ஒரு முட்டை அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். முட்டை போட்டது இதே மாதிரி நல்லா வந்து கொதி வரட்டும். நல்லா ஹைலேயே வைங்க, முட்டை போட்டு சிம்லையெல்லாம் வைக்க தேவையில்லை. முட்டையெல்லாம் நல்லா வந்து கரைஞ்சி நல்லா வந்து வேகட்டும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். முட்டை போட்டிருக்கறனால நம்ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சேமியானுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு சேமியானை வந்து போட்டுடலாம். சேமியா போட்டதுக்கப்புறம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் நமக்கு சரியான பதம். தண்ணி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா குழஞ்சி போயிடும். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே போட்டு நல்லா எல்லா பக்கமும் சமப்படுத்தி நீங்கள் சிம்மில் வச்சு அடுப்பை மூடி வச்சுருங்க. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்றும் பொழுது இன்னும் வாசமாக இருக்கும். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. நம்ம தம்மில் விடும்பொழுது இன்னும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள் சூப்பரான எக்கு சேமியா 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதுவே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உங்கள் பசங்க சேமியா கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உப்புமா மாடலில் செஞ்சு கொடுத்து போர் அடிக்க வைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சேமியா ரெசிபி எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன்.